மனம், உடல் இரண்டில் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? இந்த கேள்விய கோயம்புத்தூர்ல இருந்து விக்னேஷ் கேட்டிருக்காங்க.
உடலுக்கு அளப்பரிய சக்தி உண்டு, மனசுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. உடல மனமும் மனத உடலும் ஒன்னையொன்னு அடிமையாக்குவதுக்கு போராடிட்டே இருக்கும். நீங்க எதன் பக்கம் இருக்கிறீங்களோ அதுவே முக்கியத்துவம் பெறுது. பொதுவா உடலை தோக்கடிப்பது மிக எளிது, உடம்ப காயப்படுத்துவதும் சுலபம். ஆனா மனதை தோக்கடிப்பதும் காயப்படுத்துவதும் கடினம். ஒருத்தர் திட்டுறத சீரியஸா எடுத்துக்கிறவருக்கு மனம் வருத்தப்படும். திட்டுவதை மதிக்காத நபருக்கு மனம் பலமா இருக்கு. அதாவது ஒருத்தர் அனுமதிச்சா மட்டுமே அவரோட மனம் காயப்படும். சோ கொடூர வியாதியால பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சிலர் அதை சாதாரணமா எடுத்துட்டு இயல்பா சிரிக்கிறாங்க. சிலர் தலைவலிக்கே முடங்கி படுக்கிறாங்க. சோ முதல்ல மனதை வலுப்படுத்துங்க, அதன் மூலம் உடம்ப ஆரோக்கியமா வச்சிருங்க. அதுவே மகிழ்ச்சி.
உங்கள் கேள்விகள், சந்தேகங்களை கமெண்டில் கேட்கலாம். மற்றபடி ஆன்லைன் கவுன்சிலிங் தேவைப்படுவோர் திரையில் தெரியும் எண்ணில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.